அரசநாதர் என்ன சொன்னார் அதான் அடிக்கடி சொல்லுவேன் அரகண்ணத்தை அறந்தால் மறுகணத்தை காட்டுனார் ஏன் சொன்னார் எல்லாருக்கும் புரியாது ஏங்க இயேசுநாதர் சொன்னாருக்கு ஒரு கணத்தை காட்டுங்கன்னா மறுகணத்தை காட்டுன்னா அதற்கு என்ன காரணம் எத்தனை தடவை அடி அடிச்சுக்கிட்டே ஒரு நாள் அவனு கைவிழி அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னு எனக்கு சின்ன வயசுல இருந்து நன்மைகள் செய்து செய்துதான் பழக்கமே தவிர எது தீமைகள் செஞ்சாலும் எனக்கு பழக்கம் இல்லை அதாவது சொல்லுவாங்க கபடம் இல்லாதவன் பாக்கியமா இருக்கிறேன் சிலர் பாக்கியசாலின் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அவ்வளவுதான் வித்தியாசம் எல்லா மதத்திலையும் கிறிஸ்துவ மதமா இருந்தாலும் சரி இந்து மதமா இருந்தாலும் சரி முஸ்லிம் மதமாக இருந்தாலும் சரி எல்லா இடத்துலையும் போதிக்கிறது அன்பு ஒண்ணுதான் அன்பை தான் போதிக்கிறாங்க அதே தான் இங்கேயும் சொல்றேன் அதே மாதிரி தான் இயேசு கிறிஸ்து சொல்ற இல்லாத உங்களுக்கு கொடுங்க ஆக மக்களுக்கு நீ சேவை பண்ணு நீ களைப்பாக இருந்திருந்தா தான் என்று சொல்லுங்க உங்களை இழைப்பா இருக்கிறேன் சுமை தூக்கி கொண்டு களைப்பாக வந்தால் நான் இழைப்பா இருக்கிறேன் இழப்பாடுறதுக்கு நான் இடம் தருங்க அந்த மாதிரி தான் என்னால் முடிஞ்ச உதவி செய்றேன் பைபிள்ல கூட நான் படிக்கும் போது சொல்லுவேன் வலதுகை கொடுக்கற தர்மம் இடதுகைக்கு தெரியக்கூடாது வலதுகை எடுத்து கொடுக்கற அந்த நேரத்துல யோசிச்சா தப்பு நான் இடதுகையில் எடுத்து கொடுக்கிறேன் அந்த அளவுக்கு தர்மம் மிக சிறந்தது சால சிறந்தது இவங்கெல்லாம் சொல்லுவாங்க நீ நாலு ஏழைகளுக்கு உதவி பண்ணி பாரு அதுல இருக்கிற சொகம் எதுலயும் கிடையாது இதை நான் அனுபவிச்சிருக்கேன் அனுபவமா அனுபவிச்சிருக்கிறேன் ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா மக்களே நன்றாங்க நீங்களும் செஞ்சு நீங்க எல்லாம் உதவி பண்ணணும் நல்லா ஷூட்டிங் வர்றதுக்கு முன்னாடியே என் காலத்தில் ஒரு செயின் இருக்கு எங்கள் அப்பா எங்க கொடுத்தாரு சாதாரண இச்சாக்கார தான் என்னுடைய நண்பர்கள்னா அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னு அடமான வச்சேன் ஏன் அப்போ எங்கள் அப்பா கிட்ட எங்கடா செயின் எங்கடா வாட்சினேன் அன்னைக்கு நான் சபதம் போட்டேன் நான் வாச்சின் செயின்னு நீங்கள் கொடுத்த கட்ட மாட்டேன் நான் என்னைக்கு சம்பாதிக்கணும்னு அன்னைக்கு கேட்டேன் சம்பாதிச்சதா இன்னைக்கு வரைக்கும் போட்டிருக்கேன் மக்கள் ஏனென்றால் என்னுடைய குணம் உதவிகிட்டே இருக்குன்னு அது என்ன கஷ்டம் வந்தாலும் ஹெல்ப் பண்ணுவேன் விஜயகாந்த் இன்னைக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு இருக்க அந்த வகையில நான் சந்தோஷப்படுறேன் அந்த சந்தோஷத்தை கொடுத்தது யார் நீங்க தான் வேற யாருங்கடா